ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைக்கு நான் வந்து கிறிஸ்மஸுக்கு லேட்டாக love cake செய்ய போகிறேன். இன்றைக்கு கிறிஸ்மஸ் முடிஞ்சு 3 நாள் ஆகுது. அப்படி இருந்தும் பிள்ளைகளுக்கு love cake விருப்பம் சொல்லி கொண்டிருக்கா. ஏற்கனவே கிறிஸ்மஸ் கேக் செய்து முடிஞ்சுது. ஆனபடியாக இன்றைக்கு அவங்க கேட்டது நிறைவேற்ற வேணும் என்று இன்றைக்கு இந்த லேட் love cake செய்ய போகிறோம். பாருங்கோ எப்படி செய்கிறேன்னு. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். கஜு 250 கிராம் நான் வறுத்து பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன். சுகர் 250 கிராம், 150 கிராம். இது வந்து பம்ப்கின் ப்ரிசர்வ் பாட்டில் வாங்கி 150 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். பட்டர் 250 கிராம். இது வந்து ரவையும் 250 கிராம். இதை அடுப்பில் வச்சுட்டு இதில் துண்டு துண்டாக வெட்டி போடுவோம், வறுப்போம் உண்டு. அதுக்கு வச்சிருக்கிறேன். இது வந்து சினமன், இது நட்மேக், இது வந்து கார்டமன் பவுடர், இது வந்து ரோஸ் எசன்ஸ், இது வந்து வெனிலா. நான் பிறகு எடுக்கையில் இது போடணும் கொஞ்சம். அது அந்த கருவா இல்லை. ஓகே மக்களே பாருங்கள், கராம்பு பவுடர், இது நட்மேக், சினமன், கராம்பு பவுடர் எடுக்கல, அதுவும் கொஞ்சம் போடுவோம். மற்றது ரவையோட பட்டரை மிக்ஸ் பண்ணித்தான் கொஞ்சம் செய்ய வேணும். அதோட எக் வந்து 8, இது வந்து யோக்ஸ் வந்து yellow, 4 white egg white அதுவும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனபடியாக இப்போ நாங்கள் என்ன தேன், இது ஹனி இதில் போட்டு வச்சிருக்கிறேன். கீழே வச்சோன்னே அப்படியே கீழே எல்லாம் இந்த பிசு இதாக வருது கொஞ்சம். ஆனபடியினால இதுக்குள்ளே தூக்கி தேனை வச்சுட்டு, தேன் வந்து 2 டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன். இப்போ பாருங்கோ, நான் இந்த இதை வந்து வெட்டி வெட்டி போட போகிறேன். ஈஸியாக இருக்கும். அப்படி எனக்கு துண்டு துண்டாக பட்டர் 250 கிராம் பட்டர், 250 கிராம் ரவையில் போட்டு வறுக்கிற நேரம் அது ஈஸியாக இருக்கும் கேக் செய்கிற நேரம். அதுக்காக தான் இப்படி செய்கிறது.
இப்படின்றதை அந்த பட்டர் மெல்ட் பண்ணும். அதுக்காக தான் இப்படி செய்கிறேன். ஈஸியாக கேக் அடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். நான் ஏர்லியாகவே முட்டைகளெல்லாம் செப்பரேட் பண்ணி வச்சுட்டேன். காரணம் டைம் போயிடும். இதால் டைம் எடுத்துக்கொண்டிருக்கு. உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ஒரு போரிங்காக வந்துடும். இது முட்டையெல்லாம் ஏர்லியாக எடுத்து எக் ஒயிட் வேறு யோக் வேறையாக எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் பம்கின்ஸ் ப்ரிசர்வுக்கு நீங்கள் அந்த ப்ரிசர்வாக பாட்டிலில் இருக்குது. எம்டி மகாராஜா அவங்களோட இது வந்து பிராண்ட் வந்து அதை வாங்கி செய்யலாம். அல்லாவிட்டால் அந்த புல்டோசி என்று சொல்லி பம்கின்ஸால் செய்கிற அல்வா மாதிரி இருக்குது, உங்களுக்கு தெரிந்த பூசணிக்காய், அதுவும் ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் ப்ரிசர்வ் கொஞ்சம் வெட்டுற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் அது ஒரு தேன் மாதிரி கிட்டத்தட்ட அந்த ப்ரிசர்வ் வாட்டர் வந்து வெட்டுற நேரத்தில் கையில் ஒட்டி கொண்டே இருக்குது. ஆனபடினால் நீங்கள் இதை விட விருப்பம்ண்டா அந்த இதை வாங்கி செய்யுங்க. பூசணிக்காய் புல்டோசி என்று சொல்லுவாங்க, பூசணிக்காய் அலுவா. எல்லா கடை தமிழ் கடையிலலாம் அது வாங்கலாம் அதிகமாக. தமிழ் கடையிலே துருக்கி கடையிலாம் அது கூடுதலாக இருக்குது. பாருங்கள், இப்போ மில்க் பண்ணி கொண்டு வருது. கேக்கில் இன்ட்ரெஸ்டானவர்கள் பார்ப்பினா மற்றாக்கள் பார்க்குறோம். அந்த டைம் கொஞ்சம் டைம்கள் எடுக்குது தானே. Rich cake, fruit cake, love cake, time எடுத்து பார்த்தா தான் அந்த கேக்கை அழகாக செய்து முடிக்கலாம்.
இதை கொஞ்ச நேரம் விட்டுட்டு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எக் ஒயிட் அடிப்போம். லேச அளவாக அடிக்க வேணும். எக் ஒயிட் அடிச்சுட்டோம் நாங்கள். ஒரு பீட்டர் எக் ஒயிட் அடித்து கொஞ்சம் கழுவுவோம். மற்றது அடிக்கிறது பீட்டரை கொஞ்சம் கழுவிட்டோம். இப்போ என்ன செய்யணுமெண்டா எக் யோக் ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறோம். எக் யோக் இது 8 எக் யோக் எல்லாம் செப்பரேட்டாக அந்த இதுகளெல்லாம் வெளியில் எடுத்து என்னென்னு சொன்னால் தெரியும் தானே உங்களுக்கு வந்து அந்த வெடுக்குகள் எல்லாருக்கும் பிடிக்காது அந்த மனம். ஆனபடினால பாருங்க, இப்போ அதெல்லாம் எடுத்துட்டு நான் வந்து இது வந்து எக் யோக் இருக்குது தானே, எக் யோக்கோட அதுக்கிடையில் இதை கொஞ்சம் மெல்ட் பண்ணட்டும். மெல்ட் பண்ணால் ஈஸியாக இருக்கும். ரவையும் பட்டரும் இப்படி இப்படி இதையும் செய்து வச்சா உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் இப்படி செய்கிறேன்னு. ஆனபடியாக நீங்கள் பார்க்கும்போதே செய்தால் ஈஸி தானே. அதான் இது ஓகே. இது கொஞ்சம் மெல்ட் ஆகிட்டு பாருங்க, இது மெல்ட் ஆகிட்டு நாங்கள் என்ன செய்வோம்டா, 250 கிராம் சுகரை இதோட ஆட் பண்ணுவோம். போட்டு கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணிட்டு சூடாக இதில் அவிஞ்சிடும். என்னுடைய சாடியாக இதில் வச்சு விடுவோம். இப்படி விளையாட்டு. கொஞ்சம் இதில் வந்து ஆறட்டும், கொஞ்சம் விட்டால் தான். இல்லாட்டி முட்டையோட நாங்கள் இந்த சுட சுட போட்டோம்னு சொன்னால் அது அவிஞ்சு போயிடும். வந்து முட்டையும் ரவையும் சேர்ந்தா என்ன தெரியும் தானே, முட்டை கதியாக சுடு தண்ணியில் அவியக்கூடிய பொருள். நம்மளுடைய நான் இதில் போடுறது அவிஞ்சிடும் தான் இப்போ போட்டு வைக்கிறேன்.
இதை ரோஸ்ட் பண்ணுவோம். என்னென்னு சொன்னால் எக் யோக்கும் சுகரும் போட்டு இந்த க்ரீமியாக வந்துட்டு, நல்ல க்ரீமியாக வந்துட்டு. க்ரீமியாக வந்துட்டு நாங்கள் இப்போ என்ன செய்வோம்டா பாருங்கோ. இது வந்து ரவை, செமலினா அண்ட் பட்டர், இது ரெண்டையும் நான் வறுத்து இந்த மெல்ட் ஆகிறதுக்காக இப்போ மெல்ட் செய்துட்டு இப்போ இதில் சேர்க்க போகிறேன். இதோட சேர்த்து செமலினா அண்ட் பட்டர். செமலினாவையும் பட்டரையும் சேர்த்து இதோட அடிக்க போகிறேன். நான் கஜுவை மிக்ஸ் பண்ண போகிறேன். 250 கிராம் வறுத்த கஜுவை அரைச்சி வச்சிருக்கிறேன்.
அதோட வந்து இதையும் சேர்க்க போகிறேன். என்னென்றால் பம்கின் ப்ரிசர்வ். பம்கின் ப்ரிசர்வ் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிற மக்களே பாருங்க. இப்படியே போடுறோம் பம்கின் ப்ரிசர்வ். நான் உங்களுக்கு காட்டுறேன்டா காட்டுறேன். இதுதான் பம்கின் எம்டி பிராண்ட் மகாராஜா இப்படி பம்கின் ப்ரிசர்வ் தமிழ் கடவுளையே வாங்கலாம் அப்படி. அது இதுக்கு என்ன போடுவோம்னு சொன்னால் இப்போ வந்து சினமன் பவுடர் பாருங்க, சினமன் பவுடர் பாருங்க, சினமன், நட்மேக், சாதிக்காய் பவுடர், கார்டமோன் பவுடர், ஏலக்காய் பவுடர், க்ளவ் பவுடர். இது வந்து கராம்பு, கராம்பும் சேர்த்துட்டு. ஓகே மக்களே, எல்லாம் அரோமாக்கு இதை சேர்க்க வேணும். இது வந்து என்ன செய்தன்னு சொன்னால் ரோஸ் எசன்ஸ். இது நல்ல ஸ்மெல் வரும்ன்றா ரோஸ் எசன்ஸ். இதால் இது ஒன்று போடுவோம், ஒன்று ஒன்றரை. அதே மாதிரி நான் செய்யும்போது இப்படி இதாலே அளந்து போட்டுருவேன், ஒன்றரை. இது வெனிலா ஒன்று, இது ஒன்றரை. நல்லா அடிக்க வேணும். இதை சேர்த்து கொஞ்சம் கழுவுவோம், அப்புறம் கழுவி எடுப்போம். இதோட இதுகள் இருக்குது, கொஞ்சம் கிடந்த இதோட எல்லா அளவுக்கு மெஷர் பண்ணி தானே போடுறது. ஆனபடியினால பிழைச்சிடும். ஆனபடியாக தான் நான் இப்படி செய்கிறேன். இதை ஒட்டிக்கிட்டு இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு பீஸ் கேக். இனி நாங்கள் இதாலேயும் கிண்டி விடுவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படி ஒரு சைடில் நாங்கள் வச்சுட்டு இது என்ன செய்வோம்டா, நான் இதை கழுவிட்டு இந்த எக் ஒயிட்டை இதில் அடிக்க போகிறேன். இன்னொரு திருப்பி பீட் பண்ணிட்டு இதோட ஊற்ற போகிறோம். ஸ்டோப்லேயே பாருங்க, எல்லாம் சேர்த்து அடித்து எல்லாம் உங்களுக்கு காட்டியிருந்தேன் ஆல்ரெடி. இப்போ என்ன எக் ஒயிட் இருக்குது. எக் ஒயிட்டை அடித்து இதோட கலக்க போகிறோம், மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி அடிச்சிருக்கிறேன், இப்போ திருப்பி அடிக்க போகிறோம். பாருங்க, இதோட மிக்ஸ் பண்ண போகிறேன். எக் ஒயிட் எடுத்து வடிவாக இதோட சேர்த்து கலக்க வேணும். இந்த கலவையோட எக் ஒயிட்டே ஆல்ரெடி சேர வேணும். அப்படியே சுற்றி சுற்றி எக் யோக்கும் எக் ஒயிட்டும் சேர்ந்து நட்ஸ், ரவை, பட்டர், கஜு, பம்கின் ப்ரிசோ எல்லாத்தோடையும் சேர்ந்து வடிவாக கலந்து அழகாக வரும். இப்போ பாருங்க எப்படிண்டு, பாருங்க எப்படிண்டு. பாருங்க மாப்பிள்ளை, நான் இனி இதுக்குள்ள ட்ரே ஆல்ரெடி நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறேன். வடிவ ஸ்கொயராக வெட்டி ட்ரிபிள் சீட் போட்டிருக்கிறேன், 3 சீட்ஸ் போட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் love cake வந்து கெதியாக கருக பார்க்கும். ஆனபடியாக ஒன்றுக்கு மேலே ஒன்று 3 லேயர் போட்டு வச்சிருக்கிறேன். அதுக்கு மேலே இனி கேக் மிக்ஸை ஊற்ற போகிற மக்களே பாருங்கோ. நல்ல ஒரு டேஸ்ட் love cake, ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வந்து. ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு நல்ல விருப்பம். கிறிஸ்மஸ் கேக் செய்து முடிச்சிட்டேன், அவங்களுக்கு love cake கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு செய்து கொடுக்காட்டியும் எனக்கு கவலை வரும், ஏன் செய்யலை செய்யலை செய்யலைண்டு. கிறிஸ்மஸ் சீசன்லேயே இதையும் ஏன் இந்த குறையையும் வைப்பான் என்று செய்து கொண்டு இருக்கிறேன். பட்டர் கேக் வித்தியாசம், ஒவ்வொரு கேக்கும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் பாருங்க. இது இப்படி வலிக்கிறதே கஷ்டமாக இருக்குது பாருங்க. மற்ற கேக்குகள் மாதிரி இல்லை, இது சின்னரு இதெல்லாம் வலிச்செடுக்கணும். இன்னொரு இது வந்து சொல் நல்லது. இதோட பாருங்க அடுத்தோன்னு எப்படி வருதுன்னு. பச்சுலஸ், இந்த பச்சுலரால் போட்டேன்.
குட் பச்சுலர் பாருங்க, பச்சுலரால் வெள்ளிக்கு எப்படி என்று பாருங்க, எவ்வளோ இது அழகாக வருது. ஓகே மக்களே, பாருங்கோ, ஒரு பெரிய ஒரு வேலை தான் இதை. நீ என்ன செய்வோம்னு சொன்னால் எப்படி செய்வோம்? டப் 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 பண்ணுவோம். டப் டப் டப், மூன்று டப் பண்ணிப்போம். இது இப்போ தெரியும், இதில் போட்டிருக்கிறேன், ப்ரீ ஹீட் பண்ணிருக்கிறேன். இனி என்ன செய்யணும்னா 180 80 ஃபெரனைட்டில் வந்து 1 ஹவர் வெயிட் பண்ணணும். ஹாஃப் அன் ஹவரால் இதை க்ளோஸ் பண்ணுவோம். என்னென்னு சொன்னால் இது கருக பார்க்கும். அதனுடைய இதால் ஒரு சீட் பேக்ஸ் பேப்பரை க்ளோஸ் பண்ணி செய்ய போகிறோம். பாருங்க, இப்போ 180, 180. ஸோ சாரி, முக்கியமான இல்லாட்டி ட்ரையாக இருக்கும் கண்ணி போடட்டு. பாருங்க மக்களே, நீ கலக்க போகிறேன். எல்லாம் டப் பண்ணி எல்லாம் செய்துட்டு பாருங்களேன், நாங்கள் செய்கிற வேலைகளை எல்லாம் எடுத்து வச்சு பக்கத்தில் வச்சு தான் கனி போடையில். இப்படியே குழப்பி விடுவோம். அப்படி கீழே இருந்து மேலே, மேலே இருந்து கீழே. எனக்கு நல்ல ஞாபகமாக இருக்குது. இப்போ தான் ஞாபகம் இருக்குது. சின்ன பிள்ளையில நாங்கள் ஒரு 9-10 வயதில் அம்மா கேக் செய்த உடனே பக்கத்தில் இருப்போம். பக்கத்தில் இருந்து சட்டிகள், இந்த ஸ்பூனுகள், இந்த இதுகள், இதெல்லாம் கேக் அடித்த சட்டிகள் எல்லாம் நாங்கள் எங்களோட அண்ணா தம்பி தங்கச்சி எல்லாரும் ஒவ்வொரு ஆளுக்கு, ஒரு ஆளுக்கு கரண்டி, ஒரு ஆளுக்கு சட்டி, இப்படியெல்லாம் அந்த நாளில் சின்ன பிள்ளையில செய்வோம். ஆனால் இங்கே எங்களோட பிள்ளைகள் இதை தேடியும் பார்க்க மாட்டாங்க. அதுதான் புதுனமாக இருக்குது. எனக்கு இப்போ அந்த ஞாபகம் வருது, சின்ன சின்ன வயதில் செய்த வேலைகள்.
இதை திருப்பி எகைன் டேப் பண்ணுவோம், டேப் பண்ணுவோம். ஹனி போட்டுட்டு இப்போ டேப் பண்ணுவோம். சரி, 180 பாருங்க, 180. பாருங்க, வைக்கிறேன். 180 1 ஹவரால் எடுக்கலாம். அது ஹாஃப் அன் ஹவரால் பேப்பர் மேலே போடுவேன் மக்களே. இதுதான் இந்த கேக் முடிஞ்சோடனே உங்களுக்கு காட்டுறோம் மக்களே. ஹாய், கேக் முடிஞ்சது பாருங்க. love cake தான் நான் செய்த love cake, late Christmas love cake. நாங்கள் லேட்டாக தான் இந்த கேக் செய்த வந்து. நான் ஆல்ரெடி Christmas fruit cake செய்தோம். ஆனபடியினால இப்போ எனக்கு டைம் அப்படி இப்படி ஆனபடியினால் இதை இப்போ செய்து வச்சிருக்கிறேன். love cake முடிஞ்சுது. இது உங்களுக்கு பிளேட் பண்ணி காட்டுறோம். வெயிட் பண்ணுவோம். இதாக இருக்குது. ஒரு பீஸ் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இதெல்லாம் சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் காடாக தான் கொஞ்சம் இருக்கும். ரெண்டாவது பேக்கிங் பவுடர் அதில் போடுற இல்லை தானே மக்களே. நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நிறைய காஜு, தேன், பம்கின் ப்ரிசர்வ் எல்லாம் கலந்து செய்த உடனே ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் டெலிஷியஸாக இருக்குது வந்து. நீங்களும் இது மாதிரி செய்யலாம். பாருங்கள், நான் கிறிஸ்மஸுக்காக லேட்டாக செய்த love cake. லவ் உண்டா எல்லாரும் சரியான லவ் பண்ணுவாங்க இந்த கேக்கை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பார்த்து உங்களோட ஃபேமிலிக்கும் செய்து விடுங்க மக்களே. Okay, bye bye.